ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியமும் வெள்ளை மனமும் வள்ளல் குணமும் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய பௌர்ணமிக்கு பிறகு இரண்டாவது நாள் வருகின்ற கார்த்திகை விரதத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது நேற்று நடந்த பௌர்ணமி அன்னைக்கு நடந்த சந்திர கிரகணத்துக்கு அடுத்து ரெண்டாவது நாள் வர முருகனுக்கு இருக்கிற அந்த கார்த்திகை விரதத்துடைய நன்மை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது. இந்த விரதம் இருந்து நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாகவும் நம்ம தெளிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது முதல்ல நேற்றைய பௌர்ணமி அன்னைக்கு நடந்த அந்த சந்திர கிரகணம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துடும். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன உங்க நீங்கள் நஷ்டம் பட்டீங்க, என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்சீங்க, அது எல்லாமே நேற்றையோட முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நேற்றைய நடந்த அந்த சந்திர கிரகணத்தோட அது முடிஞ்சு போச்சு. அதாவது பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே படுறது தான் சந்திர கிரகணம். சரிங்களா? அந்த இருண்ட அந்த அந்த பூமியோட நிழலானது சந்திரன் மேலே பட்டு பட்டாவே பட்டு அது விலகிட்டாவே நம்ம வாழ்க்கையில் நடந்த அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், நம்மளுடைய தோல்விகள் அனைத்துமே நீங்கி இனிமே நம்ம வாழ்க்கையில் மறுபிறவி எடுக்கிற மாதிரி இனிமே வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி இந்த கடைசியாக நடந்திருக்க அந்த விஜயதசமிக்கு அடுத்து வர பௌர்ணமி, இதுக்கு மேலே வந்து வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாகவே நினைக்கணும். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியாகவே வரப்போகுதுங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை விரதம் இருந்து நீங்கள் முருகனுக்கு என்ன நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து முருகனை வழிபடுறீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். சரிங்களா? அந்த கார்த்திகை விரதம் வந்து அவ்வளோ ஒரு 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 பலமான ஒரு விரதம். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மலர்ச்சியை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். நீங்கள் என்ன ஆகணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களோட லட்சியம் என்ன, எல்லாமே விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வர அந்த கார்த்திகை விரதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், மிகப்பெரிய கல்வியை கொடுக்கும், மிகப்பெரிய திருமணம், நல்ல திருமணத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை கொடுக்கும். இது சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு திங்கட்கிழமை காலையில் விரதம் இருந்து, அதாவது விரதம்னா மதியம் வரைக்கும்லாம் இல்லை, சும்மா ஒரு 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 பத்து பதினோரு மணி வரைக்கும் விரதம் இருந்து என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் விரதம் இருக்கீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேற. அந்த பௌர்ணமிக்கு அடுத்து வர ரெண்டாவது நாள், அது நேற்று பௌர்ணமியில் சந்திர கிரகணம் வேறு நடந்திருக்கு, அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம்.
இது வந்து ஐப்பசி மாதம் வர்ற இந்த கார்த்திகை விரதம் வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா ஐப்பசி மாதம் வந்து மழை நாள் அது, சரிங்களா? இந்த விரதம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் காட்டில் மழை, உங்கள் வீட்டில் பண மழை, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விரதம் இருந்து தான் மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து அவங்க கோடீஸ்வரனாக மாறுது, அவங்களுடைய தொழிலை வந்து மிகப்பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகிறது. அதாவது நம்ம என்ன நினைப்போம்னா, சரி அவங்க பணக்காரங்க, அவங்க எப்படியோ பணம் இது பண்ணுறாங்க, நமக்கு தெரியாதுன்ட்டு தான் நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆன்மீக காரணங்கள் இருக்கின்றன. மிகப்பெரிய இந்த மாதிரி விரதங்கள், சங்கடகர சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், இந்த மாதிரிலாம் பிரதோஷ விரதம், இது எல்லாமே இருப்பாங்க. இருந்து தான் அவங்களுடைய கடவுளுடைய அந்த அனுகிரகத்தால் தான் அவங்களுடைய வீட்டில் வந்து எல்லாமே பணம் வந்து இருக்க இருக்க விஷ விருச்சிகமாக அது வந்து வளர்ந்துக்கிட்டே வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதத்தை வந்து நீங்கள் பௌர்ணமிக்கு அடுத்து வர ரெண்டாவது நாள்லேயே நீங்கள் மாதம் மாதம் இருந்து உங்களுக்கான வேண்டுதல் என்னவோ அதை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அது ஈஸியாக முருகப்பெருமானே கொடுத்துருவாரு. அதாவது முருகப்பெருமானை வந்து ஒரு முட்டாள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன் தெரியுங்களா? கேட்கறத விட பன்மடங்கு அதிகமாக கொடுப்பாரு முருகப்பெருமான். அதுதான், அதாவது கேட்கறத கொடுத்தா பரவாயில்ல, கேட்கறத விட இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கேட்குறீங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா அடுத்தவன் என்ன நினைப்பான், என்னடா அது ஆயிரம் ரூபா தானே கேட்குறான், அவர் அவர் ஐம்பதாயிரத்தை தூக்கி கொடுக்குறாரு, அவர் வந்து முட்டாளாக இருப்பாரோ நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் முருகன் வந்து பன்மடங்கு கொடுப்பார். அப்படியே வளர்ச்சி மாற்றம் டக்கு டக்கு டக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து கைவிட்ட காரியங்கள், கைவிட்ட வேலைகள், இதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா, இதுக்கு மேலே நடக்காது அப்படின்னு எந்தெந்த வேலையெல்லாம் கைவிட்டீங்களோ உங்களுக்கு ரொம்ப தேவையான வேலைகள் அவை எல்லாமே உயிர் உயிர்ப்பிக்கும், எல்லாமே அது வந்து நடந்தேறும், எல்லாமே மாற்றம் வரும், எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், எல்லாமே அது வந்து உங்களுக்கு சாதகமாக அது அமையும். அப்படிப்பட்ட அருமையான விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதம் இருந்து எத்தனையோ பேர் வந்து இந்த ரகசியம் தெரியாமல் கல்யாணம் ஆகாதவங்களாம் ஒரு நாற்பது வயசு ஆண்களும் சரி, முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் சரி, இந்த கார்த்திகை விரதம் இருந்து நல்ல வரன்களை அவங்க வாழ்க்கையில் தேடி அவங்க நான் வந்து நான் என் கண்ணால் நான் பார்த்தது, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம். அதேமாதிரி அந்த பௌர்ணமிக்கு ரெண்டாவது நாள் வர விரதன்றதால இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இதை வந்து நீங்கள் கடைபிடிச்சி அதே மாதிரி பாசிட்டிவாக தான் நினைக்கணும், சரிங்களா? பாசிட்டிவாக தான் நினைக்கணும், முயற்சியை பண்ணணும். முயற்சியை மட்டும் பண்ணுங்க, மற்றதை அவங்க பார்த்துக்குவாங்க, சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அது அதுக்காக வந்து இல்லைப்பா நம்மளால முடியாது, ஏகப்பட்ட பேர் நான் பார்த்துருக்குறேன், நம்மளால முடியாது, நமக்குலாம் இது தேவையில்ல, நமக்குலாம் வந்து அதுக்கான கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. அப் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதேமாதிரி சில பேர் உங்களை சொல்லுவாங்க, அப்பா அந்த மாதிரிலாம் முடியாதுப்பா, அவங்களாலாம் முடியாது, அதை வந்து நீ செய்யாத அப்படின்னுவாங்க. அந்த மாரி நபர்கிட்ட பழகிறத விட்டணும், சரிங்களா? என்ன பண்ணணும்னா, காலையில் எழுந்ததும் கந்தர் சஷ்டி கவசம் கேட்கணும் நாளைக்கு காலையில், சரிங்களா? கந்தர் சஷ்டி கவசம் யூடியூப்ல இல்லை எதுலேயோ போட்டுவிட்டு மொபைலில் போட்டுவிட்டு அது மட்டும் ஓடிங்க இருக்கட்டும். ஒரு டைம் கேளுங்க கந்தர் சஷ்டி கவசம். அது மட்டும் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அது வீட்டில் ஒழிச்சிட்டு இருக்கட்டும். உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் வாசம் செய்வார். முருகப்பெருமான் உங்கள் குடும்பத்தில் என்னென்னலாம் சரி செய்யணுமோ, என்னென்னலாம் குறையா இருக்கோ எல்லாத்தையும் அவர் சரி செய்வார். அப்படிப்பட்ட அருமையான விரதம் தான் இந்த கார்த்திகை விரதம், சரிங்களா? கார்த்திகை விரதம் இருந்து பணக்காரங்கன்னு ஆனவங்க, கோடீஸ்வரன் ஆனவங்களாம் ஏகப்பட்ட பேர். அதை என் கண்ணால் நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி கார்த்திகை விரதம், சங்கடகர சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம், பிரதோஷம் அன்னைக்கு விரதம், இது எல்லாமே ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த பௌர்ணமிக்கு அடுத்து வந்த இந்த ரெண்டாவது நாளில் வர கார்த்திகை விரதம்ன்றது ரொம்ப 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 விசேஷம். அதேமாரி நேற்று சந்திர கிரகணம் வேறு நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப சக்தியான ஒரு விரதம். அந்த சந்திர கிரகணம் வந்துட்டு போயிட்டாலே உங்கள், அதாவது எல்லாருடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டம் எல்லாம் போயிட்டுதுன்னு அர்த்தம். அந்த இருண்ட பகுதி போயிட்டுதுன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் இருந்த இருண்ட பகுதியெல்லாம் போயிட்டுதுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே எல்லாமே ஒளியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒளி தான் உங்கள் வாழ்க்கையில். அதேமாரி நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கணும். அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? அது நடக்குது நடக்கல அது வேறு விஷயம். ஐயோ நடக்குமோ நடக்காதோன்னு நினச்சிமா நீங்கள் மட்டும் பண்ணுங்கள், நடக்கிறது சூப்பராக நடக்கும், சரிங்களா? உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், பரவாயில்லையே. அதே மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நீங்கள் வந்து நம்புறீங்களோ நம்பலையோ அது எனக்கு தெரியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க பன்னெண்டு ராசிகளிலேயே ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி சிம்ம ராசிக்காரங்க தான். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நீங்கள் ஒரு மடங்கு முயற்சி பண்ணிங்கன்னா பத்து மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களாம் வந்து சாதாரணமாக ஒரு சின்ன வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் வந்துக்கினே இருக்கும். ஏன்னா அது வந்து உங்கள் சிம்ம ராசியோட மகிமை. அதுக்கு தான் வந்து சிங்கத்தை வந்து உங்களுக்கு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. காட்டுக்கே ராஜா சிங்கம்னு ஏன் சொல்கிறாங்க? அதை விட பலசாலிலாம் எதுவும் கிடையாதா? இருக்குது, எல்லா மிருகங்களும் இருக்குது. ஆனாலும் அந்த கெத்து கெத்து அந்த கர்ஜனை, அந்த வீரம், அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா கார்த்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம். இதில் வந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவை கேட்குறீங்களோ அது எல்லாமே, நல்ல திருமணம், நல்ல வேலை, வெளிநாடு வேலை, அதே மாதிரி வந்து சொந்த வீடு, இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம், கடனை அடைக்கிறதுக்கு என் கடனை அடையணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதுக்கான கிளைமேட் வரும், அதுக்கான சூழ்நிலையை வந்து முருகன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடனை அடைச்சிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், குடும்பத்தில் அமைதி நிலவும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடைய முருகனை யார் யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்கெல்லாம் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, சரிங்களா? ஒரு கடட்டை ஏகப்பட்ட பிரான்ச் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அசுரத்தனமான வளர்ச்சியை கொடுக்குறவர் முருகப்பெருமான். அவங்க வீட்டில் மிகப்பெரிய மலர்ச்சியும் கொடுப்பாரு. அதேமாதிரி எழுச்சி எல்லாம் விஸ்வரூப வளர்ச்சியை கொடுக்குறவர் தான் இந்த முருகப்பெருமான். இந்த கார்த்திகை விரதத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்பது. அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அமைப்பது. அதேமாதிரி தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் எல்லார் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, ஒரு சில சிம்ம ராசிக்காரர்லாம் லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் சறுக்கில் சந்திச்சிருப்பாங்க. அதாவது வந்து வேலை இழப்பு, வேலை ஆஃபீஸில் திடீர்னு இப்போ இப்போல்லாம் எந்த ஆஃபீஸில் எந்த நேரத்தில் வேலையை விட்டு போக சொல்கிறாங்கன்னு தெரியாது. நல்லா ஜம்முன்னு வீட்டுக்கே கார் அனுப்பி கூப்பிட்டுன்னு வருவாங்க, திடீர்னு வேலையை விட்டு போப்பான்றாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதேமாதிரி உங்கள் தொழிலில் நஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வறுமை இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, அப்பா அம்மா கூட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை எல்லாத்தையும் பார்த்து உங்களை வந்து யார் யாரெல்லாம் இதெல்லாம் சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னு வச்சிங்களேன் சந்தோஷம் தான் படுவாங்க. யாரும் ஐயோ அவங்க வீட்டில் உமா சண்டை நடக்குதா, அவங்க நல்லா இருக்கணும்லாம் யாரும் இந்த காலத்தில் நினைக்கிறவங்க கிடையாது, சரிங்களா? அதாவது ஒரு பெரிய ரெண்டு பணக்கார அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க, இருக்காங்க அவங்க, சரிங்களா? ஏன் நான் நேரில் பார்த்து சொல்கிறேன். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சொத்து தகராறு. அதை வந்து அந்த பங்காளிங்க தான் சு இது பண்ணி அதை அவங்க பங்காளிங்க சொன்னால் அவங்க கேட்டு காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த பங்காளிங்க யாருமே, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க பங்காளிங்க, யாருமே அவங்க வந்து பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. எப்படியாவது அடிச்சுக்கணும் அவங்க ரெண்டு பேரும், எப்படியாவது பிரச்சனையை பெருசு பண்ணி விடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, அதை என் கண் கூட தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்க பிரச்சனை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாத அவங்க கூடி வாழணும்னு யாருமே நினைக்கல. ஏன்னா சொந்தக்காரன் எல்லாமே எவனும் நல்லவன் கிடையாது. நம்மளுடைய எதிரி வந்து உங்களுக்கு நேர் எதிரி தெரியும், மறைமுக எதிரி யாருன்னா சொந்தக்காரன் தான். ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்களை யார் யாரெல்லாம் வீழ்த்தணும், யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கு மேலே எழவே மாட்டீங்க. ஒரு சில சிம்மராசிக்காரெல்லாம் கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து கொஞ்சம் சறுக்களை சந்திச்சிருப்பாங்க, கடன் தொல்லாததுன்னு பல இன்னல்களை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிமே மிகப்பெரிய ஒரு ஒரு கோடீஸ்வர யோகம் வரப்போகுது. அவங்களுக்கு முன்னால் நீங்கள் சொத்துலேயும் சரி, பண பொருளாதாரத்துலேயும் சரி சரி எல்லாத்துலேயும் ஒரு பகுதி நீங்கள் உயர்ந்த அவங்களுக்கு முன்னால் நீங்கள் ராஜா மாதிரி வாழ்ந்து காட்ட போகிறீங்க. அப்படி ஒரு அருமையான இந்த விரதத்தை இருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இதுவே எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மேன்மையும் கிடையாது, நாங்கள் ரொம்ப வந்து க கஷ்டப்படுறோம். அதேமாதிரி வந்து எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்ப தூரம், அதிர்ஷ்டத்தை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கௌரவமான வேலை கிடைக்க போகுது, கௌரவமான தொழில் கிடை அமைய போகுது. அதேமாதிரி உங்களுக்கு வந்து கௌரவமான நிரந்தரமான வருமானம் வரப்போகுது, தேவைக்கு அதிகமான பணம் வரப்போகுது. அதேமாதிரி கோடீஸ்வர யோகத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் மிகப்பெரிய பதவிகளையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் வா மேன்மையும் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது தான் இந்த கார்த்திகை விரதம், முருகனை நீங்கள் முருகனுக்கு என்ன வேண்டுதல் வச்சுட்டு வழிபடுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். டக்கு டக்கு டக்குன்னு அது வந்து மாற்றம் தெரியும். நீங்களே அதுக்கு அடுத்து கோயில் கோயிலாக ஏறி இறங்குவீங்க, முருகன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே அந்த ஆர்வம் வரும், உற்சாகம் வரும், ஒரு வேகம் வரும், சுறுசுறுப்பு வரும். சரிங்களா? அப்பா நம்ம இதுக்கு மேலே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பணம் வர ஆரம்பிச்சிட்டா சுறுசுறுப்பு வந்துடும்ல, அதுதான். பணம் வரலன்னு வச்சுக்க நஷ்டம், நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், நஷ்டத்து மேலே நஷ்டமாகுது, அவமானப்படுறோம், சுறுசுறுப்பு வருமா? வராது. பணத்து மேலே பணம் வரும்போது சுறுசுறுப்பு தன்னால் வரும், சந்தோஷம் வரும், முகத்தில் தேஜஸ், அந்த லட்சுமி கடாட்சம்னு சொல்கிறாங்களே தேஜஸ், அது வந்து உங்கள் முகத்தில் தாண்டவமாடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். எல்லாமே கேட்பாங்க, என்ன சார் ஒரே சிரிச்ச முகமாக இருக்கீங்க. அந்த லட்சுமி கடாட்சம் இருந்தால் தான் சொல்லுவாங்க சிரிச்ச முகமாக இருக்கீங்கன்னு. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.